உதிப்புக்கள் 117இன் அணி சார்பான மகிழ்வான வணக்கம். கார்த்திகை மாதம் இது மனங்கள் கனக்க வைத்த மாதம். அனைவரும் இறந்த அனைவரையும் நினைவு கூறும் மாதம். ஆதலால் உங்கள் பேச்சாளர்கள் நாங்கள் உதிப்புக்கள் பேச்சாளர்கள் அனைவரும் நித்யா, சிவச்சந்திரிகா, Thires Mariyathas, இந்திரவேல் ரத்தினம், விஜயலட்சுமி திரவியராஜா, தமிழோடும் கலைகளோடும் பாமுகத்தோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஞாயிறு இரவு 8:30 மணிக்கு தொகுப்பாளர் Thires மரியதாசின் தலைமையில் ஜசோதா தர்மலிங்கம் பிரான்ஸில் இருந்தும், இந்திரவேல் இரத்தினம் லண்டனில் இருந்தும், வசந்தி விவேகானந்தன் லண்டனில் இருந்தும் மற்றும் குழுவினர் உங்களுக்காக நீங்கள் ஒவ்வொருவரும் மரித்தீர்கள். எங்களது குடும்பத்தில், உறவுகளில், இயற்கையால், சுனாமியால், போரால் இறந்த பொதுமக்கள், இராணுவத்தில் இறந்த பொதுமக்கள் அனைவரும், இந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் இறந்த அனைவரும், நீங்கள் ஒவ்வொருவரும் இறக்கவில்லை, நாங்கள் மறக்கவில்லை. உங்களை நினைத்து கொண்டு இருக்கும்போது நாங்கள் எப்படி மறப்பது? நீங்கள் பூக்களாக எங்களுக்கு எப்பயுமே எங்களுடைய வாழ்வை மலர வைத்த வேர்கள் நீங்கள். அதனால் என் வீட்டு பூக்களை எடுத்து காற்றில் கலந்து அனுப்புகிறேன். உங்கள் பாதடிகளை அவர்கள் அவைகள் நினைத்து அந்த உயிர் வேரில் எப்போதும் எம்மோடும் கலந்திருந்து எம்மையும் ஆசீர்வதிக்கும் நார்களாக எப்போதும் இருப்பார்கள் என்று ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க வேண்டுமென்றும் உங்களுடைய உறவுகள் மன அமைதியுடனும் சமாதானத்துடனும் வாழ தமிழுக்காக இறந்த நீங்கள் என்றுமே உயிர்ப்புடன் தான் இருக்கின்றீர்கள். நீங்கள் மரித்தவர்கள் இல்லை, எமக்காக எமது வாழ்வை நிலைநிறுக்க தரிப்பிடமாக வந்த தரிப்புக்கள். உங்கள் மனம் பூரிக்க எங்கள் பூக்களையும் எங்கள் கண்ணீர்களையும் காணிக்கையாகிறோம். இறைவனில் இளைப்பாற்றி அடையட்டும்.